போலியான ஆட்கள் மூலியமாக வச்சு வெளியிலிருந்து ஆளுகளை கொண்டு வந்து ஐபேக் அவங்க அவங்கன்னு கொண்டு வந்து போலியாக வச்சு தரம் தாழ்ந்து விமர்சித்து தனி மனித தாக்குதல் பண்ணி இருக்கிற IT wing கிடையாது. நாங்கள் எங்களோட கட்சி தொண்டர்களை கொண்டு உண்மையாக உழைக்கும் அனைத்து தொண்டர்களையும் கொண்ட IT wing. எங்கள் ஐடி விங்குக்கு திமுக IT wing ஒரு பொருட்டே கிடையாது. அதனால திரு டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்வது முற்றிலும் தவறானது. எங்கள் ஐடி விங்கோட மோதற்கான தகுதி திமுக ஐடி விங்க்கு என்றைக்குமே கிடையாது என்பதை சொல்லிக்கொள்கிறேன். அவங்க ஆட்சியில் ஏகப்பட்ட பிழைகள் இருக்குது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஆசிரியர்களுக்கு கரெக்டாக சம்பளம் கொடுக்கறது இல்லை. அந்த அளவுக்கு ஒன்று ரெண்டு இல்லை, மக்கள் ரொம்ப இவங்க மேலே கடுப்பில் இருக்கிறாங்க. அதையெல்லாம் மறைக்கிறதுக்கு வேண்டி மக்களை திசை திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலான ஆட்சி அமைப்பது உறுதிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் அதை மடைமாற்றி மக்களை ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரி தரம் தாழ்ந்து விமர்சித்து ஏதோ மக்களுடைய கவனத்தை திசை திருப்பறதுக்கு வேண்டி எதேதோ எடுக்கிறாங்க. எந்த எல்லாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, மக்கள் மத்தியில் எதுவுமே எடுபட மாட்டேங்குது. அதனால இப்படி தரம் தாழ்ந்து விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க.